ஏழு அக்கா தங்கைகள் என்று நான் சொன்ன தெய்வங்களில் மூத்த அக்காவாக சொல்லப்படுகின்ற பொன்காளி அம்மன் சிவகிரி அருகே உள்ள தலையாநல்லூரில் உள்ள பொன்காளி அம்மன் கோயிலில் கொண்டாடப்படுற திருவிழா தான் இந்த தீப்பந்த திருவிழா. யாருக்காக வணங்கப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா வண்ணார கருப்பன் என்ற தெய்வத்துக்கு வணங்கப்படுகிறது. அந்த கோயிலோட ஸ்பெஷலாக நான் சொல்கிறேன் இப்போது. அனைத்து குலத்தவரும் இணைந்து கொண்டாடப்படுற ஒரு சிறப்பான திருவிழான்னு பார்த்தா இந்த தீப்பந்த திருவிழா. இரு குலங்கள் சண்டை போட்டு தன் உயிரை காத்துக்கொள்ள தஞ்சம் புகுந்த முதல் வந்து ஊர் பார்த்திங்கன்னா இந்த ஊர். இங்கே வந்து அம்மனை வந்து கல்லாக வடித்து இரவு நேரத்தில் காளி தேவியாக வணங்க ஆரம்பித்தாங்க. பொன்னான வாழ்க்கை கொடுத்தாயே என்று இந்த அம்மனை வந்து வணங்க ஆரம்பித்தாங்க. இரவு நேரங்களில் நடக்க ஆரம்பிப்பாங்க, பகல் நேரங்களில் தஞ்சம் புகுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே இரவு நேரங்கள் இருந்து இறைவனை வணங்குவாங்க. அப்படி வந்து தஞ்சம் புகுந்து கொஞ்ச நாள் தங்கிய இடம் தான் இந்த கோயில். அப்போது அந்த இடத்துல ஒரு கல்லை வைத்து அம்மனாக வழிபடும் போது அந்த கல்லை சுற்றி பாம்புகள் வந்து சூழ்ந்து எப்போதுமே படுத்து கிடந்தது. ஆனால் வந்து அவங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அதன் பின் இந்த அம்மனுக்கு சிலை வடிவம் பிரச்சனைகள்லாம் முடிந்து அதன் பின் இந்த கோயிலை கட்டும்போது அந்த அம்மனுக்கு சிலை வடிவம் கொடுக்க நினைக்கும் போது அவங்க பிரசன்னம் பார்த்த போது அப்போது சாமியாடி குறி சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த காளி தேவி நான் உக்கிர வடிவமாக இருக்கிறேன் என்றும் நான் நெருப்பு குழம்பாக இருந்து இந்த மக்களை காப்பாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க சிலை வடிவம் கொடுக்க சொல்லும்போது அவங்க உக்கிர காளியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த சிலை வடிவம் கொடுத்தவர் பாம்புகளை வந்து கொலுசாக கால் கொலுசாக வைத்து தான் சிலை வடிவமே வடித்தார். அதாவது அம்மன் தன் சிலை எப்படி இருக்க வேண்டும் என்று அவங்க நினைச்சு நிர்ணயிக்கப்படுறதான் சிலை. அதன் பின் தான் அவங்க நினைச்ச மாதிரி அவங்க ஏற்கனவே வழிபட்டப்போ சின்ன கற்சிலையாக இருந்து வழிபடும் போது பாம்புகள் சூழ்ந்திருக்கும். அதன் பின் தான் இது வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம். அம்மன் வந்து இரண்டு காதணிகளுமே அவர் சிலை வடித்த போது பாம்புகள் வந்து குண்டலமாகவே வடிச்சிருந்தாரு. இது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமாகவே அவ அவங்களுக்கு பட்டுது. அதன் பின் பொன்னான வாழ்க்கை கொடுத்தா ஏன்னு பொன்னான வாழ்க்கையை அவங்க அமைச்சு கொடுத்தனா பொன்காளி அம்மன் அப்படின்ட்டு அவங்க பெயரிடப்பட்டாங்க. அதன் பின் ரெண்டு பேர் வந்து இரண்டு குலத்தை சேர்ந்தவர்கள் மீண்டும் வந்து ஒரு காதல் திருமணம் செய்கிறாங்க. ஆனால் நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நல்லாவே அக்செப்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அக்செப்டன்ஸ் கொடுத்து இது வந்து இந்த மாதிரி தவறுகள் நிகழக்கூடாது, நீங்கள் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதல் ஜோடிகளை மட்டும் எங்கேயோ போய் பொழைச்சிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஊர் மக்கள் அவங்களோட பெற்றோர்கள் எல்லாமே ஒரே ஊராக இருக்காங்க, அந்த அம்மனை வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனைகளுமே இல்லை. ஆனால் சரியாக மூன்று நாட்கள் கழித்து அந்த பெண் வந்து பிணமாக அந்த ஊர் எல்லையில் வந்து கிடக்குறாங்க. அந்த பையன்கிட்ட எப்படி இறந்தா அந்த பெண் அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் வாயே திறக்கலை, சண்டை போட்டு அடிச்சிருக்கான், அந்த பெண் இறந்துட்டா. ஆனாலும் இவங்க சரியான தண்டனை கொடுக்கல. இப்போ நடக்கிற கௌரவ கொலைகள் எதுவுமே நடக்கலை. நம்ம ஆராய்ச்சி படி ஹிஸ்ட்ரி படி பார்த்தோன்னா இந்த ஊர் வந்து பெருமைப்படக்கூடிய ஊர். அந்த காலத்திலே லவ் மேரேஜ் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
கேஸ்ட் வந்து அவங்க பார்க்கவே இல்லை. அது வந்து நிஜமாலே இந்த ஊரை வந்து நம்ம பெருமையாகவே நினைக்கலாம். அதன் பின் அந்த ஊ அந்த பையனை சேர்ந்த குடும்பத்தினர் அனைவருமே அந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போக சொல்லியிருக்காங்க. இதை அப்படியே பார்த்துக்கோங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தால் நல்ல ஸ்பேஸு, கார் ஸ்பேஸு, நிறைய வண்டி விட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் சுற்றியே காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த மெயின் ரோட்லேருந்து வந் வர ரோடு இது. போனவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோவத்தில் இரவு நேரத்தில் அந்த ஊர் மக்கள் பாதி பேரை கொன்னுட்டு போகணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இரவு நேரத்தில் வந்து வெட்டுறதுக்கு ஐடியா பண்ணி வந்திருக்காங்க. இங்கே உள்ளே நுழைஞ்சதுமே பாருங்கள், ரைட்டில் வந்து பொன்காளி அம்மன் குதிரையில் வந்து கம்பீரமாக நிற்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறது தான் வண்ணார கருப்பன். இவருக்கு தான் அந்த தீப்பந்த திருவிழா வந்து கொண்டாடப்படுது. அதை நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். அப்போது அந்த ஊர் அந்த கோயில் காவலராக வண்ணார கருப்பன் என்ற ஒருவர், அவர் வண்ணார குரு குடும்பத்தை சேர்ந்தவர். அவரோட ரியல் நேம் பார்த்தீங்கன்னா திருவாலி நல்லவன் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது ஊர் எல்லையை அவர் காத்துட்டு இருக்கும்போது ஊஞ்ச மரங்களெல்லாம் வெட்டிட்டு இருந்திருக்காரு. இரவு நேரத்தில் ஊர் மக்களை வெட்ட வராங்கன்னு சொல்லிட்டு தன் உயிரை கொடுத்து பல கோடி குடும்பங்களை இரவு நேரத்தில் காப்பாற்றிருக்காரு. அவங்க கோவத்தில் அவரை துண்டு துண்டாக வெட்டியிருக்காங்க. வெட்டி அவர் ஓடி வந்து இந்த கோயில் வாசலில் விழுந்து இறந்துருக்காரு. இதை பார்த்துக்கோங்க, உள்ளே என்டர் ஆகும்போதே வாசலில் ஒரு சைனர் சிலையும் ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பிள்ளையாரும் அப்படியே இருக்காங்க. ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேயும் ஒரு பிள்ளையார் இருந்தார். நான் அதை உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிட்டேன். அந்த பிள்ளையார் தான் நான் காமிச்சேன். இது ரைட் ஹேண்ட் சைடு இந்த பிள்ளையாரும் ஒரு மேடை மாதிரி இருக்குது. அந்த மேடையில் வந்து அந்த காலத்தில் அம்மனை வச்சு அலங்காரம் பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ உள்ளே வச்சு அலங்காரம் பண்ணிடுறாங்க. இது உள்ளே என்டர் ஆகும்போது அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க பிள்ளையார், இதுதான் என்ட்ரன்ஸ் பார்த்துக்கோங்க. அதன் பின் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து தனக்காக இந்த ஊர் மக்களுக்காகவே நீ வந்து தீப்பந்தம் ஏறி ஏ ஏற்றுற வேலை அவர் செஞ்சிட்டு இருந்திருக்காரு. அதனால் இந்த ஊருக்காக நீ தீப்பந்தம் ஏற்றி இந்த அம்மனுக்காகலாம் இருந்து தெய்வமாகவே எங்களுக்கு உயிரை காப்பாத்துனனால நாங்கள் திருவிழாவின் போது உனக்கு தீப்பந்தங்கள் ஏற்றி உனக்கு மரியாதை செலுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அப்போது தெய்வ அந்த கருப்பணசாமி ஒருவரின் உடம்பில் ஏறிய அவர் அவர் என்ன கூறியிருக்காருன்னா, தெய்வத்தோடு தெய்வமாக அவன் வண்ணார கருப்பனாக பொன்காளி அம்மனோட சேர்ந்து விட்டான் அப்படின்னு சொல்லி சாமியாடி இருக்காரு. உடனேயே அவங்க வந்து தெய்வத்தோட தெய்வமாகவே அவரை இணைச்சிட்டாங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று சிலைகள் வந்து கோயிலில் வைக்கப்பட்டிருக்கு. பார்த்துக்கோங்க. என்ட்ரன்ஸில் அம்மன் பக்கத்தில் ஒரு சிலை பார்த்தீங்களா, உள்ளே என்ட்ரு ஆகணுமே நான் லெஃப்டில் காமிச்சிருப்பேன். அங்கேயே வந்து குதிரை இருக்குது. அதை நான் ரொம்ப நேரம் காமிக்கல. இது பாருங்கள். அப்புறம் ரெண்டு வந்து சிங்க வாகனங்கள் இருக்குது. அம்மன் அம்மனுக்கு வந்து எனக்கு ரெண்டு சிங்க வாகனம் வேணும்னு சொல்லி ஒரு ஆண் சிங்கமும் ஒரு பெண் சிங்கமும் ரெண்டு வாகனத்தோடு காணப்படுற ஒரே அம்மன் வந்து இவங்க தான் ஸ்பெஷலான அம்மன். உள்ளே பாருங்கள், என்ட்ரானது இது வந்து என்ட்ரன்ஸு. நான் அம்மனை காமிச்சிடுறேன். அவங்க ஃபுல்லாகவே அலங்காரமாக இருக்கா. நமக்கு ஜூம் பண்ணி எல்லாமே காட்ட முடியாது. அந்த கால் கொலுசையும் காது குண்டலத்தையும். இது வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏவல் பில்லி சூனியங்கள் இந்த ஊர் எல்லையே கால் வச்சாலே எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வண்ணார கருப்பன் என்பவர் தன் தலையே விலையாக கொடுத்ததுனால அந்த ஊருக்கு பேர் தலையாநல்லூர் அப்படின்னு பெயர் இடப்பட்டது.
ஆல்ரெடி கோலாநல்லியில் பொன்குழலி அம்மனை வந்து சூன்யம் வைக்கும்போது இங்கிருந்து கருப்பணசாமி போனார்னு சொன்னான் பார்த்தீங்களா? அப்போ தான் இந்த அம்மன் வந்து இங்கேருந்து அவரை வந்து அனுப்பும்போது இங்கே பார்த்துக்கோங்க, அங்கே லெஃப்டில் வந்து ரெண்டே தான், பிள்ளையாரும் சிவன் மட்டும் தான், அப்புறம் அம்மன். அப்புறம் வந்து அந்த வண்ணார கருப்பனுக்கும் கருப்பனை சங்கிலி கருப்பன் அவருக்கும் குதிரை வாகனங்களும் யானை வாகனங்களும் வைக்கப்பட்டிருக்கு. கோயில் ஆனால் நல்லா ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. க திருமணங்கள் கூட நடத்தி வைக்கப்படுது. குலதெய்வமாக இருக்கிறவங்க இங்கே வந்து பத்திரிகையில் வச்சு வணங்கிட்டு போகிறாங்க. சங்கிலி கருப்பர் இங்கேருந்து சீரிட்டு பாய்ந்து கொஞ்ச தூரத்தில் போனதுமே அவரையும் மலையாள மாந்திரிகங்கள் கட்ட ஒரு இடத்துல அவர் கட்டப்படுறாரு. உடனே இங்கே இருந்து அம்மன் தனக்கு பிடித்த வண்ணார கருப்பனை அனுப்பினார். இது எப்படி உங்களுக்கு வந்து தெரியுது அப்படின்னு கேட்கலாம். இது கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் எடுக்கப்பட்ட உண்மைகள். இது தானாக முன்னோர்கள் வழியாக வாய் வழியாக சொன்ன கதைகள் அல்ல. இது எண்ணூறு எழுநூறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த கதைகள். அந்த வண்ணார கருப்பன் உடனே குதிரையை எடுத்துட்டு போய் சங்கிலி கருப்பனை வந்து கட்டவிழ்க்கிறார். அவர் ஓடி போயிட்டு அந்த இடத்துல கோயில் கட்டப்பட்டிருக்கு. அந்த கோயில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பாறை மீதேறி சங்கிலி கருப்பன் போனார் பார்த்தீங்களா, அதை நான் காமிக்கிறேன். இதை பாருங்க, வாசல்ல இருந்த சைனர். இந்த சைனர் கிட்ட வீட்டில் என்ன நல்ல காரியங்கள் நடந்தாலும் வந்து பத்திரிக்கையை வச்சுட்டு இவர் காதுல கீழே இருந்து சொல்றாங்க. பள்ளி சகுனம் போய் மேலே போய் அவர் காதுல சொல்லி நல்லபடியாக நிகழ்த்தி கொடுக்குறார் அப்படிங்கிற நம்பிக்கை மக்களிடையே காணப்படுது. பள்ளி சகுனம் சொல்றவர் இவர் பேர் பள்ளி சயனர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இங்கு பங்குனி திருவிழா பனிரெண்டு நாட்கள் கொண்டாடப்படுது. இங்கே வந்து இரட்டை சிங்க வாகனமும் இருக்குது, அதுதான் ஸ்பெஷல். அதோட பார்த்தீங்கன்னா அந்த ஃபெஸ்டிவல் அப்போது குதிரை வந்து ரெண்டு குதிரைகள் வருது. அந்த குதிரைகள் தானாக தலையசைக்கும். அதன் பின் தான் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது மிகப்பெரிய அதிசயம். இது வந்து இந்த ரைட்டில் பிள்ளையார் இருந்தது இல்லையா, அதுக்கு கொஞ்சம் தள்ளி இந்த சிலைகள் இருந்தது. நான் என்டர் ஆகும்போது க்ளோஸ் ஆயிருந்தது, இப்போ ஓப்பன் ஆயிருந்தது. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு குழந்தையை வந்து இடுப்பில் வச்சுருப்பாங்க, அதிலே தெரியும். குழந்தை குட்டியோட ஊரை விட்டு அவங்க ஓடும்போது தன் குலத்தையே வந்து அந்த அம்மன் வந்து காப்பாத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த சிலையை நான் காமிக்கிறேன் பாருங்க, எப்படி சிலை வடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் நான் அந்த இடத்துக்கு போனதுமே கிடைச்ச சங்கிலி கருப்பன் சுவாமியின் கால் தடம். இவ இதுக்கு ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா திருமணி சார் அவர்களும் கருப்பனை கருப்பன் அப்படின்னு சொல்கிற அந்த சார் அவரும், இந்த ரெண்டு சார் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இது வந்து நானாக சொல்லப்பட்ட கதையில் அந்த ஊரில் போயிட்டு அந்த கோயிலில் தலைமை அதிகாரியாக அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க நான் இன்ட்ரெஸ்டாக கேட்குறேன்னதும் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பாறை பக்கத்தில் இருக்க கால் தடத்தை அவங்க தேடி எடுத்து எனக்கு காமிச்சாங்க. ஏன்னா நான் வந்து அப்டேட் பண்ணுறப்ப எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன புத்தா கதை விட்றீங்களா, உருட்டுறீங்களா அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
பள்ளம் கட்டி வச்சிட்டியா?
ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு தெய்வ நம்பிக்கையாக போகிறோம், அதை பற்றி நம்ம வந்து ரிசர்ச் பண்ணுறோம், அந்த விஷயத்தை எடுக்கிறோம்.
கட்டி வைக்க முடியும் இவனால ஆகலம்மா சங்கிலி கேட்பனால.
அப்போ நான் இந்த இடத்துக்கு போனேன், இவங்களை கூட்டிகிட்டு போனேன், இவங்க இந்த மாதிரி எனக்கு விஷயங்களை சொன்னாங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறது. இவ் இவ்வளோ பெரிய லாங் வீடியோ நான் போட்டது கிடையாது. த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸில் முடிக்கணும்னு பார்ப்பேன் டக்கு டக்குன்னு சொல்லி. ஆனால் இது வந்து நிறைய பேர் வந்து பொய்யான தகவல், கடவுளை வந்து நம்ம பரப்புகிறோங்கிற மாதிரியெல்லாம் வந்து மெசேஜ் போடும்போது கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் அவங்க கூட போனேன், அதை காமிக்கிறதுக்காக தான் இந்த பெரிய வீடியோவே போட்டேன். அந்த ரெண்டு சாருமே வந்து எனக்கா பாறை மேலெல்லாம் தேடி ஒரு பிள்ளை வந்து சிட்டியிலேருந்து வந்து அந்த பொண்ணு இந்த மாதிரி வந்து கேட்குறா, சார் எனக்கு பார்க்கணும் நிஜமாலே அப்படின்னு சொன்னதுமே, அதாவது இந்த ஊர் மக்கள்கிட்ட என்ன வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, இந்த கடவுள் நம்பிக்கையோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாமல் இதை வழிபடலை அப்படி தான் அவர் சொல்கிறாரு.
இருக்கா இருக்கா சார்?
இந்த இடத்துல ஒரு காலத்தில் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு அங்கேயும் கும்பிட்டுட்டு இங்கேயும் இந்த காட்டுக்குள்ளே வந்து வாழைப்பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அந்த கால் தடத்தில் வணங்கிட்டு போயிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக, பதினஞ்சு வருஷமாக தான் சொல்றாரு, யாருமே அதை கண்டுக்கல அப்படின்னாரு. அவர் காமிச்சதை பாருங்க. ஆக்சுவலி அவங்க சவுண்டை கூட நான் கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணியிருக்கேன், அவங்க பேசின சத்தம் கூட கேட்டிருக்கோம். அதனால் இது பொய்யான தகவல்லாம் இல்லை. மணத்தம்பாளையம்ங்கிற ஊரில் இவங்கெல்லாம் வந்து கோயில் தர்மகத்தவாக இருந்துட்டு இப்போ இந்த ஒல்லியாக இருக்க சார் வந்து இப்போ ரிட்டையர் ஆகிட்டாங்க. இந்த கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்கல்ல, அவங்க தான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சர்வீஸ் மைண்டடாக சேலரி இல்லாமல் கோயிலுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ அன்பாக பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை பற்றி கேட்டதும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு காஃபி கொடுத்து மிக்சர் கொடுத்து அதுக்கப்புறம் சங்கிலி கருப்பன் கோயிலையும் காமிச்சாங்க. மெர்சல் படத்தில் சங்கிலி கருப்பா அப்படின்னு வந்து விஜய் சார் சொல்வார். அந்த ஒரு வார்த்தை தான் கேட்போம். பட் மெயினான கோயில் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த மெயின் ரோட்டில் பாருங்கள், அந்த கோயிலேருந்து கரெக்டாக டூ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸில் இந்த கோயில் இருக்குது. இங்கே தான் வந்து தான் அவர் கட்டிட்டாங்க. உடனே வண்ணார கருப்பன் வந்து அவரை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த கோயிலில் என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா, ஏவல் பின்னி சூனியங்கள் இந்த கோயில் காலடி வச்சாலே விலகிடும் அப்படிங்கிறாங்க. இந்த யாருக்கெல்லாம் என்னென்ன கஷ்டங்கள் இருந்தாலும் உடனேயே டூ மந்த்ஸில் விலகிடுமா. வேண்டுதல் நிறைவேறிய பின் வந்து சங்கிலியை வந்து அந்த சங்கிலி கருப்பன் மரம் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே தான் குதிரையில நின்னாராம். வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா சங்கிலியை கொண்டு வந்து நம்ம வேண்டிட்டு வந்து செயின் மாதிரி அதை வாங்கிட்டு வந்து நம்ம இதில் மாட்டிட்டு போயிட்டா நமக்கு வேண்டுதல் நிறைவேறின மாதிரியாம். அவருக்கு வந்து பணமோ காசோ எதுவுமே வேண்டாம், வேண்டுதல் நிறைவேறிச்சா நான் உனக்கு இந்த சங்கிலி கட்டிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கிலியை வந்து கட்டிடலாமா. இது பாருங்க, எத்தனை இந்த இதில் எத்தனை சங்கிலிகள் இருக்கு பாருங்க. இதுலேயே தெரியும் மக்களோட நம்பிக்கை, எத்தனை விதமான நம்பிக்கைகள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. சங்கிலி கருப்பன் என்னும் தெய்வம் வந்து நமக்கு எப்படியெல்லாம் நிகழ்த்திருக்காரு அப்படிங்கிற ஸ்பெஷாலிட்டியை வந்து நம்ம இந்த கோயிலில் பார்க்கலாம். வண்ணார கருப்பன் வந்து வெள்ளை ஊஞ்ச மரங்களை வந்து வெட்டிட்டு அந்த வந்து தீப்பந்தம் வந்து ஏற்றுவார். ஸோ அந்த தீப்பந்தம் திருவிழாவின் போது அவங்க எல்லா லைட்டையுமே ஆஃப் பண்ணிட்டு எல்லாருமே தீப்பந்தங்களை ஏற்றுறாங்க. அந்த ஊரில் ஒரு லைட்டு கூட அன்னைக்கு வந்து எரியாது, வெறும் தீப்பந்தங்களோட லைட்டு தான் திருவிழா நடக்குது. இது வந்து மிகப்பெரிய ஸ்பெஷல். இறைவனை கட்ட முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. எந்த சூன்யமே இறைவனை கட்டாத. அதாவது சங்கிலி கருப்பனோட பெருமை தெரியறதுக்காகவும் வண்ணார கருப்பனின் பெருமை தெரிவதுக்காகவும் அம்மன் செய்த திருவிளையாடல் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். எந்த தெய்வத்தையுமே எவராலையுமே கட்ட முடியாது. எந்த மாந்திரிகர்களோட சக்தியுமே இறைவன் சக்திக்கு ஈக்குவலே கிடையாது. கூறிய கதைகள் எல்லாமே கல்வெட்டுகள் செப்பேடுகளிலிருந்து எடுக்கப்பட்டவை, பொய்யான தகவலை அல்ல.